விவசாயம் பண்ணுற நண்பர்கள் இந்த நெல், வாழை, கத்தரிக்காய், வெண்டைக்காய் இது மாத்திரம்தான் நினச்சிறாங்க. நம்ம மட்டன் கடைக்கு எடுக்க போனோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு 50 50 ரூபாயை கூட்டி வச்சுருந்தாங்க. 700 ரூவா இருந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னால். இப்போ போய் கேட்டால் 860 ரூபா. ஒரு சில கடைகளில் தான் அதுவும், ஒரு சில கடைகளில் பார்த்தா 900 ரூபா. அப்புறம் சரி நாட்டுக்கோழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி கறிக்கு போனோம் அப்படின்னா பண்ணைக்கோழியை வளர்த்து வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா உயிர் எடை 370 400 அப்படிங்காங்க. இது கம்மியாக தான் இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது அந்த விலையை கேட்டு. அப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற நாட்டுக்கோழியோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு கிலோ சைஸ் உயிரோடு கொடுத்தோம் அப்படின்னாலே 500 ரூவா 600 ரூபாய்க்கு குறைஞ்சி தர மாட்டேங்காங்க. போன வாரம் கூட ஒரு நாட்டுக்கோழி சேவல் வாங்கியிருந்தோம். நம்ம வாழைக்கு, அதாவது கறி வச்சு சாப்பிட தான் வாழைக்கு அப்படியே ஒரு பூஜையை போடுவாங்க நம்ம கிராமங்களில் அந்த மாதிரியாக. அப்போ பார்த்திங்கன்னா அந்த சேவலோட எடை ஒரு 3/4 கிலோ இருக்கும், 700 ரூபா. இப்படி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுல ஆட்டுக்குட்டியோட சாணம் நமக்கு யூஸ் ஆகும். மாடு 2 மாடு வச்சுருப்பாங்க பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 5 லிட்ரு, மதியம் 5 லிட்ரு, மதியம் இல்லை சாயங்காலம் 5 லிட்ரு, இந்த மாதிரி அது ஒரு 10 லிட்ரு. அதுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு பண்ண ரேட்டு போட்டாலே ஒரு 10 லிட்டருனா 300 ரூபா வந்துடும். அப்புறம் இந்த மாதிரியாக கோழி வளர்க்குறது, இதில் பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை 20 ரூபாய்க்கு மேலே. அதுவும் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பண்ணைக்கோழி தான். நாட்டுக்கோழி முட்டை நல்ல விலை. அப்புறம் ஆடு சொல்லவே வேண்டாம். வருஷத்துக்கு ஒரு 5 ஆடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு 10 குட்டி எப்படி பார்த்தாலும் நமக்கு வருஷத்துக்கு 10 குட்டி, அதுலேயே ஒரு 1 லட்ச ரூபா பக்கம் கிடைக்கும். இப்படி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டே கிராமத்தில் நிறைய பழகிட்டு பல விதமாக சம்பாதிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டால் சொல்லித்தர மாட்டாங்க. நிறைய நம்ம பார்த்து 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 கற்றுக்கிட்டோம். அப்போ நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் உங்களுக்கு ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரியாக வளர்க்குறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஓரளவு நம்ம கற்றுக்கிடணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்போம், மாடு நமக்கு பால் கொடுக்கும். இதில் இருக்க களைப்புல் இந்த மாதிரி அறுத்து போட்டால் கூட. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு அப்படியே நேரம் கிடைக்கும்போது கூப்பிட்டு வந்து அப்படியே நம்ம இப்படி சும்மா இருக்க நேரத்தில் மேய்ச்சிக்கிடலாம். கோழிகளை அப்படியே கொஞ்சம் நிலம் இருந்துச்சுன்னா அதுக்கான தீவனத்தை போட்டு விட்டால் அது பாட்டில் முட்டை தந்துக்கிட்டே இருக்கும். இப்படி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணும்போது நம்ம சாதாரணமாகவே வீட்டில் இருந்தபடியே ஒரு 500 ரூபாய்க்கு குறையாமல் சம்பாதிக்க முடியும். இதையெல்லாம் நம்ம கற்றுக்கிட கொஞ்சம் நாளாகும். அப்போ நம்ம ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே அங்கேருந்தே நம்ம ஆடு மாடு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்கள பராமரிக்க சொல்லிவிட்டு நம்ம வந்து போகிற நேரத்தில் அதை என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு 500 ரூபா வருமானம் வர்ற அளவுக்கு உருவாக்க ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு 4-5 வருஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு வேலை பார்த்துட்டு ஓரளவு பணம் சம்பாதிச்சதும் நம்ம ஏரியாவை பார்க்க கிளம்பி வந்துருங்க. யாருக்கிட்டேயும் கை கட்டி வேலை பார்க்க வேண்டாம்.